SPT Farm சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ பதிவில் சூப்பரான நல்ல ஒரு குவாலிட்டியில் ஓரளவுக்கு ரீசனபிள் பட்ஜெட்டில் நல்ல ஒரு அற்புதமான சினை மாட்டுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா இது ஒரு செம்புத்து செவலை நிறம் கொண்ட மாடுங்க. நல்ல குவாலிட்டி மாடு, நல்ல பெருவுருவம் கொண்ட மாடு, குறுங்கால் மாடு, நல்ல கட்டை கட்டையாக இருக்குது கால், நல்ல முகலட்சணம், நல்ல நீட்டு போக்கு மாடு, நல்ல குவாலிட்டியில் எலும்பு கணத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நாம் பார்க்கும்போது 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு வாரம் முதல் 10 நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல கலருங்க, அதே டயத்தில் நல்ல குவாலிட்டிலையும் மாடு விற்பனைக்காக இருக்குங்க. மாட்டி செம்மையாக எடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு வாரம் 10 நாள் டைம் இருக்குது. பெருமடியாக எடுத்தால் மாடு கண்ணு இறங்குன்றாங்க. அதாவது இந்த மாடு தலைச்சனுக்கே ஒரு நாளைக்கு 13 லிட்டர் கறந்த மாடாக இந்த ரெண்டாணியத்துக்கு ஒரு 14-15 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. கடைப்பல் முளைப்புக்கு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது கோயம்புத்தூர் மாவட்டம் அடுத்த காளப்பட்டி அப்படின்ற கிராமத்திலேருந்து விற்பனைக்காக இருக்குது. கணபதி கேட்டில் ஃபார்ம் என்ற பண்ணையிலேருந்து விற்பனைக்காக இருக்குங்க. நேரடியாக மாட்டின் உரிமையாளர் நம்பர் நம்ம வீடியோலேயே கொடுத்துருக்கோம். அவரை தொடர்பு கொண்டு பேசி விற்பனை விலையும் அனுசரித்து இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். சுழி சுத்தம் கொண்ட மாடு, மடிக்கூச்சம் கிடையாது, 4 காம்பு கேரண்டி கொடுக்கலாம், மாட்டோட குணத்துக்கும் கேரண்டி கொடுக்கலாம் அப்படின்றாரு. 15 லிட்டர் கறவை 100% கறக்கக்கூடிய மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்குன்றாங்க. அதே மாதிரி நல்ல கிளைமேட் தாங்குங்க, 100% எல்லா ஏரியா கிளைமேட்டும் நல்லா தாங்குற மாடாகவே இந்த மாடு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. விருப்பமுள்ள நபர்கள் வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி மாட்டை எடுத்துக்கலாம். மாட்டுக்கான விற்பனை விலை ரூபாய் 60,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஓரளவுக்கு ரீசனபிள் ப்ரைஸாக தான் இருக்குது. அந்த விலையுமே முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலான்னு சொல்கிறாங்க. டிரான்ஸ்போர்ட் வசதியும் தமிழ்நாடு முழுக்க அவைலபிள் தாங்க. நன்றி.